வணக்கம் நண்பர்களே. அறுபத்தி நாலு கோடி ரூபாய் லஞ்சம் ஒரு சிஇஓ, அதாவது சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், இதெல்லாம் பண்ணுறாங்கங்கிறது குற்றச்சாட்டு. ஒரு பெரிய பேங்க்கோட சிஇஓ அறுபத்தி நாலு கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கிக்கிட்டு முந்நூறு கோடி ரூபாய் லோன் சாங்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா நம்புவீங்களா? அது கூட அவரோட கணவரோட கம்பெனிக்கு அந்த பணம் போயிடுச்சு. எப்படின்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். ஐசிஐசிஐ பேங்க்கோட முன்னாளைய C E O, chief executive officer Chanda Kochhar அவரை பற்றியும் அவர் சம்மந்தப்பட்ட ஒரு பெரிய லஞ்ச ஊழல் வழக்கை பற்றின இந்த கே இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். முந்நூறு கோடி ரூபா லோன் கொடுத்து அறுபத்தி நாலு கோடி ரூபா லஞ்சம் வாங்கியிருக்கிறதாக குற்றச்சாட்டு. இந்திய பேங்க் வரலாற்றில், வங்கிகள் வரலாற்றில் இது ஒரு பெரிய ஃபைனான்ஸ் ஸ்கேம். அதுவும் ட்ரிபுனலிருந்து வந்த ஃபைனல் வெர்டிக்ட் கடைசி இப்போ வந்தது வந்து ஏற்கனவே அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த க்ளீன் சிட்டை மொத்தமாக காலி பண்ணிடுச்சு. இந்த கேஸில் இருக்கிற ட்விஸ்டோட உங்கள் ஒரு ஒரு ட்விஸ்டையும் பார்த்தீங்கன்னா உங்களை ஆச்சரியப்பட வைக்கும். சரி, அது என்னென்னு நம்ம நம்ம விவரமாக பார்ப்போமே. இந்த ஐசிஐசிஐ வீடியோகான் லோன் ஸ்கேம்ங்கிறது எந்த வருஷம் நடந்ததுன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதில். அந்த டைமில் சந்தா கோச்சார் வந்து ஐசிஐசிஐ பேங்க்குக்கு சிஇஓவாக இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் குரூப் வீடியோகான் குரூப் முந்நூறு கோடி ரூபாய் லோன் அப்ளை பண்ணுறாங்க. இந்த லோன் ஏற்கனவே ரிஸ்க் ஜோனில் இருக்கிற ஒரு ப்ராஜெக்டுக்காக கேட்குறாங்க. நார்மலி ரிஸ்க் ஜோனாக லோன் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த சாங்ஷன் கமிட்டி வந்து டைரெக்டாக இந்த அம்மா சந்தா கோச்சாரே அதுக்கு தலைமையாக இருந்து இந்த லோனை கொடுக்குறாங்க. இவங்க வீடியோகானோட பர்சனல் அக்யூண்டன்ஸ்னால் தெரிஞ்சது தெரிஞ்சதாக தெரிஞ்சவங்களாக இருந்தாங்கங்கிறது தான் ட்ரிபுனல் சொல்கிற குற்றச்சாட்டு. லோன் சாங்ஷன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வேகமாக நடந்த இன்னொரு டிரான்சாக்ஷன் என்னென்னா அறுபத்தி நாலு கோடி ரூபாயை அதே வீடியோகானுடைய ப்ரொமோட்டர் வேணுகோபால் தூத்துங்கிறவர் வந்து அவருடைய சம்மந்தப்பட்ட ஒரு கம்பெனிலேருந்து தீபக் கோச்சாருக்கு, தீபக் கோச்சார் கம்பெனி வந்து new power renewable private limited அப்படிங்கிற கம்பெனிக்கு அறுபத்தி நாலு கோடி ரூபாய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அந்த அறுபத்தி நாலு கோடி ரூபாய் சுப்ரீம் எனர்ஜி பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற கம்பெனிக்கு திருப்பி போகுது. இந்த சுப்ரீம் எனர்ஜி பிரைவேட் லிமிடெட் எஸ்சிபிஎல்லும் அதனுடைய மேஜர் ஸ்டேக் வச்சுருக்கிறதும் மேனேஜ்மெண்ட் கண்ட்ரோலும் யார் வச்சுருந்தாருன்னா தீபக் கோச்சார் தான். அப்போ இந்த ரெண்டு கம்பெனிக்கும் போனது வந்து தீபக் கோச்சார் சம்மந்தப்பட்டது. அதாவது என்னென்னா முந்நூறு கோடி ரூபாயை வந்து வீடியோகான் குரூப்புக்கு வாங்கிக்கிட்டு அந்த குரூப்பினுடைய ப்ரொமோட்டர் இன்னொரு இதிலேருந்து அவர் அனுப்புகிறாரு. அறுபத்தி நாலு கோடி ரூபாயை டைரெக்டாக சந்தா கோச்சாரோட கணவரோட பிஸ்னஸ்க்கு போய் சேருது.
இதில் ட்ரிபுனல் சொன்னது இதுதான் கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். அந்த மீட்டிங்கில் இருந்தே இது இவங்க வந்து சாங்ஷன் கமிட்டிக்கு ஹெட்டாக இருந்தது தப்பு. அப்படி சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, வீடியோகானோட சம்மந்தம் எனக்கு தெரியாது, அதாவது இந்த இந்தந்த கம்பெனிகள்லாம் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லி ஒரு கதை விடுறாங்க. சரி, இவ்வளோ கிளியராக இருக்கிற கேஸை P M L A, prevention of money laundering authority, அந்த அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி வந்து அவங்களுக்கு அந்த அம்மாவுக்கு க்ளீன் சிட் கொடுத்துட்டாங்க. அவங்க சொன்னால் என்ன சொன்னாங்கன்னா, என்ஆர்பிஎல்ல ஷேர் ஹோல்டிங் ஸ்ட்ரக்சரில் கோச்சாருக்கு, அதாவது சந்தா கோச்சாருக்கு டைரக்டான பெனிஃபிட் இருக்கிறதாக இல்லை, அதனால் இது மணி லாண்ட்ரிங் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க முடிச்சிட்டாங்க. ஆனால் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோ அல்லது ட்ரிபுனலோ வேறு மாதிரி பதில் சொன்னாங்க. Just because her name is not on paper doesn't mean she had no control. எழுத்துப்பூர்வமாக அவங்க பேரில் கம்பெனி இல்லைங்கிறதுனால அவங்களுக்கு எதுவுமே கண்ட்ரோல்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு வீட்டுக்காரருடைய கம்பெனி தான் இதெல்லாம் வந்து. அதனால் குடும்பத்தில் உள்ள பலனுக்காக ஒரு பெரிய கம்பெனி லோனை கொடுத்து அங்கேருந்து பணத்தை அறுபத்தி நாலு கோடி ரூபாய் மாற்றிருக்காங்கிறது தான் குற்றச்சாட்டு. சரி, தீபக் கோச்சார் வந்து சந்தாவோட கணவர், நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். என்ஆர்பிஎலுக்கு ஃபுல் கண்ட்ரோல் அவர்கிட்ட இருக்குது. அதே மாதிரி எஸ்சிபிஎல்லையும் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் ஷேர் ஹோல்டர் வந்து அவர்கிட்ட இருக்குது. ஆப்ரேஷனல் கண்ட்ரோல் வரைக்கும் அவர்கிட்ட தான் இருக்குது. வேணுகோபால் தூத் வந்து எஸ்சிபிஎல்ல இருந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வெளியேறி அந்த ஓனர்ஷிப்பை அப்படியே தீபக் கோச்சார் கொடுக்குறாரு. இந்த அறுபத்தி நாலு கோடி ரூபாயுடைய டிரான்ஸ்ஃபருடைய எஃபெக்ட். இந்த மணி ட்ரையல் தான் பினாமி டிரான்சாக்ஷன் மாதிரி இருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டு. அதாவது பேப்பரில் இல்லாத டைரக்ட் லிங்க் இருந்தாலும் ப்ராக்டிக்கல் கண்ட்ரோல் அவங்க கையில் தான் இருந்துச்சுங்கிறது தான் குற்றச்சாட்டு. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபதில் இடி வந்து எழுபத்தெட்டு கோடி ரூபாய் ஒர்த்து உள்ள கோச்சார் அந்த கணவன் மனைவியுடைய சொத்துக்களை அட்டாச் பண்ணாங்க. நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபதில் பிஎம்எல்ஏ அத்தாரிட்டி அந்த அட்டாச்மெண்ட் தப்புன்னு சொல்லி கேன்சல் பண்ணி விட்டாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபெப்ரவரியில் ட்ரிபுனல் வந்து கேன்சல் பண்ணது தப்பு, இடி அட்டாச் பண்ணது கரெக்டுன்னு சொல்லி தீர்ப்பு சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து கேஸ் பழையபடி ஒரு ஸ்ட்ராங்கான மணி லாண்ட்ரிங் பேஸ்க்குள்ளே போயிடுச்சு. சரி, இது மட்டும் இல்லை, தீபக் கோச்சாரை இடி வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபதில் அரெஸ்ட் பண்ணாங்க. அதே மாதிரி சந்தா கோச்சாரையும் சிபிஐ வந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டில் இந்த கேஸ்க்காக அரெஸ்ட் பண்ணாங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில், அதாவது இந்த அம்மா அரெஸ்ட் ஆகி ரெண்டு மாதத்துக்குள்ளே பாம்பே ஹைகோர்ட் வந்து ரெண்டு பேருக்கும், கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் இடைக்கால பெயில் ஜாமீன் கொடுத்தாங்க.
அந்த ரெண்டா அது எப்போ பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாம்பே ஹைகோர்ட் முடிவாக சொல்லும்போது இந்த அரெஸ்ட்டு மொத்தத்தில் இல்லீகல் மற்றும் அப்யூஸ் ஆஃப் பவர், அதாவது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதுதான் இந்த கேஸில் உள்ள மிகப்பெரிய ஐரணி. ஒரு பக்கம் ட்ரிபுனல் வந்து எவிடன்ஸ் இருக்குது, பிரைப் போனதுக்கும் மணி லாண்டரிங் நடந்ததுக்கும் போது பாம்பே ஹைகோர்ட் வந்து நீ எந் இந்த முறை நீ கைது பண்ண முறை தப்பு, அதனால் இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லி கோர்ட்டு சொல்கிறாங்க, ஹைகோர்ட்டு. ஸோ மக்களுக்கு இதுலேருந்து என்ன சமிக்கை கிடைக்கிது? ஒரு ஹை ப்ரொஃபைல் சிஇஓ வந்து இண்டஸ்ட்ரியில் பிக் ஷாட்டு என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு எதுவும் நடக்கலைன்னு புரிஞ்சிக்க மாதிரிலாம் ஆகி போயிடும். சரி, அப்போது இந்த கேஸை கொஞ்சம் ரீகேப் பண்ணி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது கேஸு. அப்போது ஒரு முந்நூறு கோடி ரூபா லோன் வீடியோகான் குரூப்புக்கு கொடுத்துட்டு ஒரு அறுபத்தி நாலு கோடி ரூபா இவர் இந்த அம்மாவுடைய ஹஸ்பண்ட் கம்பெனிக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பணம் வாங்குறாங்க. அது ட்ரிபுனல் வந்து இது கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லி அவங்க மேலே, ஏன்னா அது லோன் சாங்ஷன் பண்ணுற குரூப்பில் குழுவிலையும் அவங்க ஹெட்டாக இருந்தாங்க, அதனால் தெளிவாக பிடிக்கிறாங்க. இடி வந்து அவங்க சொத்தை அட்டாச் பண்ணதை வந்து அவங்க இடியினுடைய அப்பலேட் அத்தாரிட்டி அதை ரிவர்ஸ் பண்ணி திருப்பி பழையபடி ட்ரிபுனல் மூலம் அட்டாச்மெண்ட் வந்துருச்சு. பாம்பே ஹைகோர்ட்டில் அவங்களுக்கு பெயில் கிடச்சி இப்போ வெளியே வந்துட்டாங்க. சரி, அப்போது அதிகாரத்தில் இருக்கிறவங்க நான் முறைப்படி இன்வெஸ்டிகேஷன் விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்காத அளவுக்கு எந்த அளவுக்குலாம் டாட்ஜி பண்ணலாம்ங்கிறதும் இந்த கேஸ்லேருந்து ஓரளவு தெரியுது. ஆனாலும் இந்த மாதிரி லஞ்சம் வாங்கி தப்பிக்க முடியாது என்பதுதான் நம் நாட்டில் உள்ள சட்டம். மெதுவாக சென்றாலும் அது கேட்சப் பண்ணி பிடிக்கத்தான் செய்யும் என்பதுதான் நம் கருத்து. ஒரு ஜோக் என்னென்னா, பேங்கர் வந்து இந்த அம்மாட்ட கேட்குறாங்க, why did you approve three hundred crore loan without proper check? Check பண்ணாமல் எதுக்கு முந்நூறு கோடி ரூபா கொடுத்தீங்க? இந்த அம்மா மைண்டில் என்ன ஓடுதுன்னா, நான் எதுக்கு செக் பண்ணேன், எங்கள் வீட்டுக்காரர் தான் கேஷ் பேக் ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிற மாதிரி இது வந்து.